1940 ஆம் ஆண்டு ஸ்ரீ Kothamangalam Subbu வெங்கடாசலபதிக்கு பூஜை செய்து, அதைத் தொடர்ந்து நாமசங்கீர்த்தனம் மற்றும் கர்நாடக இசை நிகழ்ச்சிகளுடன் புரட்டாசி சனிக்கிழமை கொண்டாடும் புனித பாரம்பரியத்தைத் தொடங்கினார். அவரால் தொடங்கப்பட்ட இந்த தெய்வீக மரபு அவரது குழந்தைகள் மற்றும் அவர்களது துணைவர்களால் பக்தியுடன் வளர்க்கப்பட்டது. இப்போது அடுத்த தலைமுறையினரால் சமமான ஆர்வத்துடன் தொடர்கிறது. பல தசாப்தங்களாக இந்த parampariyam பக்தியின் உண்மையான உணர்வில் இசைக்கலைஞர்கள் நிகழ்த்துவதைக் கண்டுள்ளது. புரட்டாசி சனிக்கிழமை இசை நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் சுப்பு குடும்பத்தினரால் சென்னை லாய்ட்ஸ் சாலையில் உள்ள அவர்களின் இல்லத்திலும் வெளிநாடுகளில் வாழும் வாரிசுகளாலும் நடத்தப்படுகின்றது. இன்று லலிதா சபாபதி அவர்களின் வீட்டில் maa vilakku பூஜையும்
கோவிந்தா புண்டரிக வரதா கோவிந்தா தசவித ரூபா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா கோவிந்த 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 கோவிந்தா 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 கோவிந்தா. வெங்கடேச பெருமாளுக்கு கோவிந்தா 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 கோவிந்தா.
மாலையில் ராம்பிரசாத் அவர்களின் கச்சேரியும் நடைபெற்றது.
ஹரிநாராயண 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 நாராயண ஹரிநாராயண ஹரிநாராயண. ஹரிநாராயண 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 எனுமனவே. ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண எனுமனவே. ஹரிநாராயண.